138ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காலை வேளையிலே நம்மை உயிர்ப்பிப்பார், தம்முடைய கரத்தை நீட்டுவார், நம்மை ரட்சிப்பார். ஹல்லேலூயா. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் ஆண்டவரே நீர் என்னை என்ன செய்வீர்? உயிர்ப்பிப்பீர். Lord, you will revive me. ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் மாதத்திலேயும் வாரத்திலேயும் நாட்களிலேயும் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நெருக்கத்திலே நாம் நடந்து போகிறோம். இந்த மாதத்திலே என்ன இருக்கும் என்று நமக்கு தெரியாது. வருங்காலமும் எதிர்காலமும் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்று தெரியும், நம்மோடு கூட நடந்து வருகிற தேவனாகிய கர்த்தர் அவர் ஜீவனோடு இருக்கிறார். அது மாத்திரம் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என்ன வந்தாலும் சரி, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். நாம் பாடினபடி இந்த மாதத்திலே அவர் எனக்கு ஜெயம் தருவார். ஜெயம் கொடுக்கிற தேவன் நீதியின் கரத்தினால் என்னை என்ன செய்வார்? தாங்குவார். வலதுகரம் பிடித்து என்னை நடத்துவார் என நம்பிக்கையோடு நாம் அறிக்கை செய்து இந்த புதிய மாதத்தை தொடங்கும்படியாய் இந்த காலை வேளையிலே கடந்து வந்திருக்கிற நமக்கு கர்த்தர் சொல்லுகிறார், துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஆண்டவர் நம்மை உயிர்ப்பிப்பார். ஒவ்வொரு முறையும் என் கால் சறுக்கிற்று என்று நான் சொல்லும்போது ஆண்டவருடைய கிருபை என்னை என்ன பண்ணினது? தாங்கி நடத்தியது. ஒவ்வொரு முறையும் நான் முடிந்து போனது அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் இல்லை முடிந்து போல, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என நம்மை ஆற்றி தேற்றி நடத்தி வந்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் என்னுடைய ஜீவன் போக போகிறது அல்லது நான் ஆஸ்பத்திரிக்கு போக போகிறேன் என்று நினைக்கிற நேரங்களிலெல்லாம் தேவன் எனக்கு யெகோவா ராஃபாவாய் வந்து சுகம் கொடுத்து எனக்கு கரம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். நம்மை உயிர்ப்பிக்கிற தேவன் ஆவிக்குரிய வாழ்க்கையாய் இருக்கட்டும், சரீர பிரகாரமாய் இருக்கட்டும், ஆத்துமாவாய் இருக்கட்டும், எல்லாவற்றிலேயும் நம்முடைய தேவன் நம்மை உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். இந்த மாதத்திலையும் ஆண்டவரே என்னுடைய ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, நம்முடைய வசனத்தின்படி என்ன செய்ய உயிர்ப்பிங்க ஆண்டவரே. உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்த ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிப்பீராக. நம்முடைய ஜெபம் இவ்விதமாய் இருக்கட்டும். ஆண்டவரே, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு ஒரு ஜீவனை தந்து, ஒரு லைஃப் தந்து, ஒரு உயிர் தந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்த வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். நீங்க ஒன்றும் கையே நீட்ட வேண்டாம், நீங்க வாயையும் திறக்க வேண்டாம், வாய் பேச வேண்டாம். ஆண்டவர் என்ன செய்வாரா?
கையை நீட்டுவார். யாருக்கு விரோதமாய் நீட்டுவார்? உங்களுடைய சத்துருக்களுக்கு விரோதமாய் நீட்டுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. உடைய சத்துருக்களுக்கு விரோதமாய் தன்னுடைய கரத்தை நீட்டுகிற தேவன் ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் எகிப்தியருக்கு நேராய் தம்முடைய கரத்தை நீட்டின தேவன், அவருடைய ஜனமாகிய இஸ்ரவேலை விடுதலையாக்கின தேவன். இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், may மாசத்துல உன்னுடைய சத்துருக்களுக்கு விரோதமாய் நான் என் கரத்தை நீட்டுவேன். நீ கோபம் கொண்டாலும் என்ன செய்யாத? பாவம் செய்யாத, பேசாத, திட்டாத, சபிக்காத, தூஷிக்காத, முறுமுறுக்காத, அவர்களை குறித்து இன்னொருவரிடத்திலே பேசாதே. ஏனென்றால் நீ யார சத்துருன்னு நினைக்கிறையோ, உண்மையாவே அவங்க சத்துருவா இருந்தா ஆண்டவர் அவர்களுக்கு விரோதமாய் தம்முடைய கரத்தை நீட்டுவார். அவங்க சொல்லுவாங்க, இது தேவனுடைய விரல் என்று சொல்லத்தக்கதாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றியை தர வல்லவராயிருக்கிறார். ஆமென். யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் நம்முடையது, பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நீங்க தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது நமக்காக கர்த்தர் என்ன செய்கிறாரா? யுத்தம் பண்ணுகிறார். நமக்காக அவர் வழக்காடுகிறவராயிருக்கிறார். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை, அவங்க கோபப்பட்டாவே போதும், என் பிள்ளைக்கு விரோதமாய் நீ என்ன செய்யக்கூடாது, கோபப்படலாமா என்று கர்த்தர் தம்முடைய கரத்தை அவர்களுக்கு நேராய் நீட்டுவார். பாருங்க, இன்னொரு காரியத்தையும் கர்த்தர் செய்கிறார். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும், என்னை காப்பாற்றும், என்னை விடுதலையாக்கும், என்னை சுகமாக்கும், என்னை தூக்கி எடுக்கும், என்னை ஆசீர்வதிக்கும். ஆண்டவருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் தம்முடைய வலது கரத்தினாலே உங்களை ரட்சித்து தூக்கினவர் கடைசி வரைக்கும் உங்களை அற்புதமா நடத்துவார். அவரு வலது கரத்தை பிடித்து தான் சொல்றாரா, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். வலது கரத்தை பிடிச்சு தான் சொல்றாரா. அப்படின்னா எவ்வளவு அன்புள்ள தேவனாயிருக்கிறார். அவர் நமக்கு செய்யக்கூடிய காரியங்கள் ஏராளமாயிருக்கிறது. பாருங்க, மூன்று காரியங்களை நான் சொல்லியிருக்கிறேன். உயிர்ப்பிக்கிற தேவன் இந்த மாதத்திலே தம்முடைய கரத்தை நம்முடைய சத்துருக்களுக்கு நேராய் நீட்டுகிற தேவன், நம்மை ரட்சிக்கிற தேவன், நம்மை காப்பாற்றுகிற தேவன். இந்த மாதத்தில் எனக்கு கர்த்தர் இதை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நீங்கள் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும், மரண இருளின் பள்ளத்தாக்கினுடே நடந்தாலும், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், சூரிய வெளிச்சம் எவ்வளவு வேகமாய் நம்ம மேல் அடித்தாலும், ஆண்டவர் நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார்.
சத்துரு எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வரானோ அந்த அளவுக்கு நம்ம அவனை எதிர்த்து நிற்க பவர்ஃபுல்லாய் கர்த்தர் மாற்றுகிறார். வியாதி எந்த அளவுக்கு பெருசா வருதோ அந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தியை, இம்யூனிட்டி பவரை கர்த்தர் நம்முடைய சரீரத்தில் நமக்கு தருகிறார். ஹல்லேலூயா. ஆமா, அறிக்கை செய்கிறதே வார்த்தைகளே ரொம்ப முக்கியம். இந்த நாட்களிலே கர்த்தரின் வலது பக்கத்திலே எனக்கு எப்படி இருக்கிறாரு? நிழலாய் இருக்கிறார். அதுதான் நம்முடைய விசுவாச அறிக்கையாக இருக்க வேண்டும். மேக ஸ்தம்பத்தினால் கர்த்தரனை பாதுகாப்பார். நான் இந்த உஷ்ணத்தின் நடுவிலே நடந்தாலும், என் பிள்ளைகள் இந்த உஷ்ணத்தின் நடுவிலே நடந்தாலும் தேவனன் சரீரத்தை பாதுகாப்பார், உயிர்ப்பிப்பார். ஹல்லேலூயா. இதைவிட உஷ்ணமான மாநிலங்களிலே ஜனங்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு நாளும் முறுமுறுக்கிறதில்லை, எப்போதும் போல அவருடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை குறித்து நினைச்சோம்னா அப்படிதான் இருக்கும். ஆனால் நீங்க நம்ம ஜெபம் பண்ண வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. என்ன? ஆண்டவரே, ஆசீர்வாதமான ஒரு மழையை எங்களுக்கு கட்டளையிடுவீராக. ஹல்லேலூயா. ஆமா, மழைக்காக ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வெயிலுக்காக நம்ம முறுமுறுக்காம எதுக்காக ஜெபிக்கணும்? மழைக்காக ஜெபிக்க ஆரம்பிப்போம். கர்த்தர் என்ன செய்வார்னே தெரியாது. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரம்பும். ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே நான் மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் தம்முடைய வசனத்தின்படியே நீங்கள் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் நம்மை உயிர்ப்பிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். எத்தனை கரங்கள் உங்களுக்கு நேராய் நீட்டப்பட்டாலும், எத்தனை விரல்கள் உங்களுக்கு நேராய் நீட்டப்பட்டாலும், அவர்களுக்கு விரோதமாய் தம்முடைய கரத்தை நீட்ட கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாளிலே முற்றிலுமாய் கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எங்களை ரட்சிக்க நீர் வல்லவராயிருக்கிறீர். பாருங்க, ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். 8ஆம் வசனம் படிங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. ஆமா, இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலேயே இது வருகிறது. இந்த வசனம் வாக்குத்தத்த வசனமா நான் நினைக்கல. ஆனா ஆண்டவர் ஆவியானவர் சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வசனம் தான் எப்போதும் எடுப்பாங்க. நான் 7ஆம் வசனத்தையே சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதையும் சேர்த்துக் கொள்ளுங்க. எல்லா வசனமுமே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த may மாதத்தில் அக்கினி நட்சத்திரம் இருக்கிறது. எந்த நட்சத்திரம் வந்தாலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி பாதுகாத்தாரோ அப்படியே நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய வீட்டில் இருக்கிற வயோதிபர்கள் முதியவர்களையும் பலவிதமான பலவீனங்களில் இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். விசேஷமாய் வெயில் என்று வேலை செய்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாராய் இருந்தாலும் சரி, இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு நிழலாயிருந்து உங்கள் துன்பத்தின் நடுவிலே உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நமக்காக, நம்முடைய சபைக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பாராக. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்கலாம்.